ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் நேசித்த உறவு வெறுத்து பேசாமல் போவாங்க. இப்படி பேசாமல் போனவங்க ஐயோ இவங்க நம்மளை பார்த்து பேசாமல் போகிறாங்களே அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருப்போம். அப்படியெல்லாம் கலங்க தேவையில்லைங்க. இது மட்டும் தெரிஞ்சால் போதும், வெறுத்தவங்க தானே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் மனசில் நினைக்கிறதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா அதை சொல்கிறதுக்கு உதடுகள் வந்து வர்றது இல்லைங்க. அதே போல் அது சொல்லாமல் போனாலும் உறக்கங்கிறது வருதில்லை. அதே போல தான் நம்ம இப்போ ஒன்றை வந்து மனசில் நினைக்கிறோன்னு வைங்களேன், அதை ஓப்பனாக சொல்லிட்டோன்னா உறவுகள் வந்து நீடிக்கிறது இல்லை. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கையாக இருந்துட்டு இருக்குது. வாழ்க்கையில் பேசுனா பாசம் கூடுறதும் இல்லை, பேசாமல் போனால் பாசம் வந்து குறைகிறதும் இல்லை. ஆனால் மொத்தத்தில் புரிதல் மட்டும் இருந்தாலே போதுங்க. வாழ்க்கையில் சில நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டையாவது பேசாமல் இருந்து பாருங்க. உங்களை நீங்கள் யாருக்கிட்டெல்லாம் பேசாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பல பேர் வந்து காணாமே போயிருப்பாங்க. யாருக்கிட்டேயும் தேடி சென்று அன்பை நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா தேடி சென்றால் அங்கே அவமானம்தான் உங்களுக்கு மிஞ்சும். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சில பிரச்சனைகளை பேசினா மட்டும்தாங்க தீரும். ஆனால் பல பிரச்சனைகளுக்கு மௌனமாக இருந்து பாருங்க, பிரச்சனை இருந்த இடம் தெரியாமே மறைஞ்சு போயிடும். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு பேசாமல் இருந்தாதாங்க பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ பாருங்க, எங்கே வாய் திறந்து பேசினா சண்டை வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் நிறைய உறவுகள் அமைதியாக பேசாமல் இருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் எது ரொம்ப ரொம்ப இன்பத்தை தந்ததோ அதுதான் இன்னைக்கு அதிக அளவு துன்பத்தையும் தந்திருக்கும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே உண்மை அப்படின்னு சொல்லி புரிய வரும். செடியில் ஒரு பூ நல்லா பூத்துருக்கு, அதை நம்ம பறித்து என்ன பண்ணுவோம்னா தலையில் வச்சுக்குவோம். அது கொஞ்சம் காஞ்சி போன பிறகு அது காஞ்ச இந்த சருகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா குப்பை அப்படிம்பாங்க. அந்த குப்பையை தீயில போட்டு எரிப்பாங்க. அதே போல தான் ஒரு காலத்தில் சிலருக்கு நம்ம தலைமையில வச்சு நம்மளை கொண்டாடி இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு தீயில கருகி போகக்கூடிய ஒரு குப்பை மாதிரி நம்மளை வச்சிருப்பாங்க. இதுதான் மனித வாழ்க்கை. ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், அந்த பிரச்சனையை பேசி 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 பெரிய அளவில் ஆக்கிடுவாங்க. கொஞ்சம் அந்த பிரச்சனையை பற்றி எதுவுமே பேசாமல் மௌனமாக இருந்து பாருங்க, அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் மாறி போகும். அதே போல் உங்களை நேசித்த உறவு, அன்பான உறவு பேசாமல் வெறுத்து போய் இருக்காங்களா? இதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்க. பேசலை அப்படின்னா போய் போய் எதுக்காக பேசலைன்னு சொல்லி நீங்கள் உங்கள் கருத்து நியாயத்தை நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி, அவங்க இன்னொன்று சொல்லி, அப்படி பேச பேச அந்த பேசு பிரச்சனை சின்னதாக இருக்கும். ஆனால் நம்ம பேச முறை சரியில்லைன்னா அந்த பிரச்சனை பெருசாகும். பிரச்சனை பெருசான பிறகு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் வர இருக்குது. அதனால் வாயில் வார்த்தைகளில் வந்து கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், பேசாமல் மௌனமாக இருந்து பாருங்க. அந்த பிரச்சனை கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்மியாகி சரியாகும். ஒன்றுமே இல்லாமல் வர போவதுக்கு சான்ஸ் இருக்குது. வானத்தில் ஒரு கழுகு மேலே பறந்துட்டு இருக்குன்னு வைங்களேன். அதுக்கு ரொம்ப பசியாக இருக்குங்கும்போது தனக்கு உணவு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் அது இறங்கி வரும். தேவைக்கு மட்டும்தான் கீழே இறங்கி வரும். அதே போல தான் சில மனிதர்கள் ஏதாவது ஒரு மனிதர்கள் மீது ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னா மட்டும்தான் இறங்கி வந்து பேசுவாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒருத்தங்க மீது அளவு கடந்த அன்பை வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், அவங்க உங்கள் அன்பை புரிஞ்சிக்காமல் போனாங்கன்னா நீங்கள் அதை புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுனா அங்கே கிடைக்கிறது என்ன அப்படின்னா உங்களை மதிக்க மாட்டாங்க, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்படி உங்களை புரிஞ்சிக்காதவங்ககிட்ட போய் தேடி போய் உங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் மௌனமாக இருந்து பாருங்க. மௌனம்தான் பல பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்து அப்படின்னே சொல்லுவேன். ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா சிலவங்களை பார்த்தீங்கன்னா தனக்கு தானே பேசி புலம்பிகிட்டே இருப்பாங்க. இப்படி தனக்கு தானே பேசிக்கொள்வ வந்து பைத்தியக்காரன் இல்லைங்க. அதே இது பேசாமல் மனசுக்குள்ளே ஆயிரம் வலிகளை கவலைகளை வச்சு ஒழிச்சு வச்சுட்டு கவலையோடு இருக்கிறவன் தான் பைத்தியம்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, உங்களை நல்ல நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு திடீர்னு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாமல் போனாங்கன்னா நீங்கள் அதை நினச்சி நினச்சி நீங்கள் அழுதுகிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், இங்கே என்னதான் நடக்குமான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எதுவுமே நடக்க போகிறதில்ல. அவங்க உங்களை புரிஞ்சிக்காமல் உங்களை விட்டுட்டு வேண்டான்னு சொல்லிட்டு பேசாமல் போகிறாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அவங்களுக்காக நீங்கள் ஒரு துளி கண்ணீர் வர விடாதீங்கங்க. ஏன்னா மனுஷனுடைய கண்ணீருக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. ஏதோ ஒருத்தங்க வந்தாங்க, பேசுனாங்க, அன்பை காணிச்சாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு அவங்க நம்மளை வெறுத்துட்டு பேசாமல் போகிறாங்க. அவங்க போலியான அன்பில் இருந்திருக்காங்கங்கிறது இப்போமாவது நமக்கு தெரிஞ்சிருக்குல்ல. அதுக்காக நீங்கள் சந்தோஷம்தான் படணுங்க. ஏன்னா நீங்கள் அவங்க உண்மையாக இருக்கிறாங்க உண்மையாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்பி நம்பி அதிகளவு அன்பை வச்சுட்டு திருப்பி அவங்க உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா பல கஷ்டத்துக்கு ஆளாவீங்க. அதனால இப்போமாவது அவங்க உண்மையான உருவம், அதாவது அவங்க சுய முகம் நமக்கு தெரிஞ்சுதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. இன்னொன்று என்னென்னா, தேவைக்காக பழகி விட்டுட்டு போவாங்க. அவங்களுக்கு நம்மளை கொண்டு ஏதாவது ஒரு தேவை இல்லைன்னா இனி நமக்கு அவங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு பிரிஞ்சு போவாங்க, பேச மாட்டாங்க, வெறுப்பாங்க. இவங்களையும் நினச்சி நீங்கள் கலங்கவே கலங்காதீங்க. அதுக்கு மாறாக அவங்கள முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். ஏன்னா நம்ம அழுறதுனாலேயோ புலம்புறதுனாலேயோ அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லி நம்ம கவலைப்படுறதுனாலேயோ இல்லைன்னா அழுது முடங்கி இருக்கிறதுனாலேயோ இங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையவே கிடையாது. இது யதார்த்தமான உண்மை. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவங்க வெறுத்து பேசாமல் போகிறவங்க அவங்களே வந்து பேசணும். அதுக்கு இப்படி மட்டும் நடந்தால் போதும். அவங்கள அப்படி ஃப்ரீயாக விட்டுருங்கன்னு சொல்கிறேன். அமைதியாக இருங்க. கஷ்டம்தான், பேசினவங்க பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் போய் வலிய வலிய பேசும்போது, போய் நீ என்கிட்ட பேச பேசுன்னு கெஞ்சும்போது உங்கள் உணர்வுகளை புரியாமல் உங்கள் உணர்வுகளுக்கு ஒரு மதிப்பும் தராமல் உங்களை அவமானப்படுத்தும் போது உங்கள் மனசு பழையபடியும் காயப்படுது, பழையபடியும் வெறுப்புக்குள்ளே நீங்கள் வாரீங்க, உங்களுக்கு ஒரு கில்ட்டினஸ் வந்துடும். அதனால பேசாமல் அமைதியாக இருங்க. இருந்துக்கிட்டு அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க, வேறு எதுவுமே பண்ணண்டாம். ஐயோ நீ என்கிட்ட கெஞ்சவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம், கோபப்படவும் வேண்டாம். அவங்கள அப்படியே தன்னை போக்கில் விட்டுட்டு அவங்கள காலத்துக்கு கையில் ஒப்படைங்க. உங்கள் கடமையில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தணும். அந்த முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும். அந்த முன்னேற்றத்தில் நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரணும். அதை அவங்க கண்கள் காணணும். அதுக்கு கண்டிப்பாக இயற்கை உங்களுக்கு துணை புரியும். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு தவறும் செய்யலைல்ல, நீங்கள் விட்டுட்டு போகலைல்ல, அவங்க தானே விட்டுட்டு போனாங்க, அவங்க தானே வெறுத்துட்டு போனாங்க, அவங்க தானே பேசாமல் போகிறாங்க. அப்போது நீங்கள் அந்த இயற்கைக்கு கையில் அவங்கள ஒப்படைச்சிட்டு உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக நீங்கள் கவனத்தை செலுத்தி உங்களுக்காக வாழுங்க. இப்படி உங்கள் கவனத்தை முழுவதுமாக உங்கள் தொழிலனாலும் சரி உங்கள் வாழ்க்கையிலனாலும் சரி செலுத்தும் போது நீங்கள் முன்னேறுவீங்க. இதை அவங்க கண்கள் காணும்போது, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இவங்கள நம்ம விட்டுட்டு வந்துட்டோமோ, இவங்ககிட்ட பேசாமல் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. நினச்சிட்டு அவங்களே திருப்பி வந்து உங்ககிட்ட பேச வருவாங்க. அதனால் அவங்கள நினச்சி கலங்காதீங்க, கோபப்படாதீங்க, அவங்கள வெறுக்கவும் செய்யாதீங்க. உங்களுக்குள்ள வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க. இயற்கை கையில் ஒப்படைங்க. மௌனமாக இருந்து பாருங்கள். காலப்போக்கில் தன்னால் எல்லாமே கரெக்டாக நம்மளுக்கு நடக்கும். ஓகே, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு பயனுள்ள வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.